கூப்பிட்டு வச்சு நமக்கு ஓட்ட உருவதுக்கு இவ்வளவு வேலை நடக்கு. கொஞ்சம் கவனமா யோசி. எங்க அக்கா தங்கச்சினால நான் கொஞ்சம் ஆதங்கத்துல சொல்றேன், ரொம்ப வருத்தமா இருக்குது. ஒரு 1000 ரூபாய் காசு தர மாட்டேன்னு சொல்றதும், ஒரு இது தர்றேன்னு சொல்றதும், ஒரு அது தர இப்படி எல்லாம் சொல்லி தேவையில்லாத பிரச்சனை பண்றதை விட நல்ல யாருக்குனாலும் ஓட்டு போடுங்க. உங்க ஓட்டு சிந்திங்க. நாங்களும் ஓட்டு கேப்போம், அண்ணனும் ஓட்டு கேப்போம். நீங்க சிந்திங்க. சிந்திச்சு யாருக்கு வாக்கு செலுத்தணுமோ அது உங்கள் விருப்பம், உங்க ஓட்டு, நீங்க தான் முடிவு செய்யணும். அந்த வாக்கை சரியானவங்களுக்கு ஓட்டு போடணும். இந்த இருக்காங்க பாருங்க வேட்பாளர். இது வரைக்கும் வேட்பாளர் பேசி பார்த்திருக்க மாட்டீங்களே. படிச்ச டாக்டர் ஒரு 2 நிமிஷம் உங்கள்ட்ட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. நம்ம வேட்பாளர் அபிநயா பேசுறாங்க, கேளுங்க.
அம்மா எல்லாருக்கும் வணக்கம். அக்கா வணக்கம்க்கா. என்னுடைய தாத்தா பாட்டி சித்தி பெரியம்மா எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நான் பேசிட்டு போயிடுறேன். சீக்கிரமா படிச்சுக்கோங்க. நாங்க போனதுக்கு அப்புறம் அதை வாங்கி கிழிச்சு போட்டுருவாங்க, இல்ல புடுங்கி வச்சுப்பாங்க. அதனால அதுக்கு பின்னாடி இருக்கிறதெல்லாம் படிச்சு பாருங்கம்மா. இவங்க 1000 ரூபாய் தான் அம்மா கொடுக்குறாங்க. நாங்க என்னென்ன கொடுக்க கனவு கண்டு வச்சிருக்கோம்னு தெரியுமா உங்களுக்கு? உங்க பிள்ளைங்களோட வருங்காலத்தையே சொர்க்கத்துல கொண்டு போய் நிப்பாட்டுவோம். அந்த அளவுக்கு நான் வந்து இந்த விக்கிரவாண்டி தொகுதியும் இந்த ஊரையும் மாற்றி காட்டுவோம்மா. ஒரு நல்ல பொண்ணுக்கு நேர்மையான உங்களுக்கு படிச்சவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. காசு கொடுக்கறவங்களுக்கே நம்ம திரும்ப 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 ஓட்ட போட்டுதாம்மா இந்த நிலைமையில இருக்கோம். ஒரு டீ கொடுத்தா ஒரு 1000 500 கொடுத்தா நம்ம வந்து நிக்கிறோம் பாத்தீங்களா? இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க நம்ம இன்னமும் எந்த நிலைமையில இருக்கோம். அக்கா உங்க பிள்ளையும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க சொந்தமா படிச்சு தொழில் செஞ்சு சம்பாரிச்சு வாழணும் தானே ஆசைப்படுறீங்க. ஒரு நாளைக்கு 30 ரூபாமா, ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய்னா அது வேணுமா? இல்ல ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கொடுத்தா வேண்டாம் நான் சொல்லிருவீங்க? காசு கொடுக்கறவங்க காசு எடுப்பாங்க, கால்ல விழுறவங்க காலை வாருவாங்க. அவங்க எந்த நலத்திட்டத்தையும் செய்யாததாலதான் காசு கொடுத்து அதை மறைக்க பாக்குறாங்கம்மா. ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஏன் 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 பயமா இருக்கா? பயமா இருக்கு பாருங்கம்மா, நீங்களே பாருங்க. ஒரு வாய்ப்பு தாங்க எங்களுக்கு, இந்த படிச்ச பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. இப்ப அவங்க அந்த பேப்பரை எப்படி கசக்கி போடுறாங்களோ அந்த மாதிரி நம்ம அவங்கள தூக்கி போட்டுட்டு சிறந்த வாழ்க்கைய வாழலாம். ஒரு பெண்ணுக்கு பெண்கள் தாமா வாய்ப்பு கொடுக்கணும், ஒரு பெண்களுக்கு பெண்கள் ஆதரவு கொடுக்கணும். நீங்க இந்த மாதிரி எல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்களோட எதிர்காலம் கேள்விக்குறியாயிடுமா. நான் ரொம்ப மனசு நொந்து சொல்றேம்மா, ஒரு வாய்ப்பு தாங்க. நாங்க உங்களை கையேந்த விடாம பாத்துக்கிறோம். அக்கா நீங்க இது வரைக்கும் யாருக்காக ஓட்டு போட்டீங்கன்னு தெரியல. ஒரு தடவை உங்க பிள்ளைக்காக ஓட்டு போடுங்கக்கா, உங்க பிள்ளைங்களுக்காக ஓட்டு போடுங்க. சுயநலத்துக்காக ஓட்டு போடாதீங்க. காசு வாங்கிட்டு நான் எனக்காக ஓட்டு போடுவேன்றது தப்பு. காசு வாங்கி வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்காக நான் ஒரு தடவை ஓட்டு போட போறேன், அதை மைக் சின்னத்துல போட போறேன்னு போடுங்க. உங்க பிள்ளைங்களோட வாழ்க்கையை நாங்க தரோம். நல்ல சாலை போட்டு தரோம், வீட்டுக்கு வீடு குடிநீர் தரோம், இந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்கு மைதானம் அமைச்சு தரோம், வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதி உங்க டேப்ல வந்து நிக்கும். நீங்க எங்கேயும் வீதி வீதியா போக வேண்டாம். விவசாயம் செழிக்கும்க்கா. நந்தன் கால்வாய் திட்டம்லாம் பாத்திருக்கீங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? அந்த போல அணைகள்லாம் கட்டி வீடு வீடா உங்களுக்கு நிலத்துல, விவசாய நிலத்துல தண்ணி வந்துச்சுன்னா விவசாயம் செழிக்கும்க்கா.
100 நாள் வேலைன்னு ஒரு மாசத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறான். இந்த மாதிரி நீர்லாம் வந்துருச்சுன்னா விவசாயம் செழிச்சு ஒரு நாளைக்கு 2000 3000 சம்பாரிச்சுட்டு போலாம்ல. விவசாயிகள் இந்த காலத்துல வாழறாங்களா சொல்லுங்க? நான் டாக்டருக்கு படிச்சிருக்கேம்மா, நான் டாக்டருக்கு படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்னா உண்மையை சொல்லுவேனா இல்ல பொய் பேசுவேனான்னு சிந்திச்சு பாருங்க. எங்க முகத்தெல்லாம் பாருங்க. காசு கொடுக்கற கூட்டம் ஏமாத்துற கூட்டமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா. ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக் சின்னம். பெரியம்மா ஒரு தடவை போட்டுருங்கம்மா, ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். ஒரு நல்ல பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. திரும்ப திரும்ப கொள்ளடிக்கிறவங்க கிட்டயே ஆட்சியை கொடுக்குறீங்களேம்மா. ஒரு தடவை இந்த பூமியை எங்க கிட்டயும் கொடுத்து தான் பாருங்களேன். இந்த தொகுதி எங்க கிட்ட கொடுத்து பாருங்க. இன்று மாலை 6 மணிக்கு கஞ்சனூர்ல அண்ணன் வந்து பேசுறதுக்கு வராரு. எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஒதுக்கி அண்ணன் பேச்ச வந்து கேட்டுட்டு போங்க. இந்த கரவேட்டி கட்டி இருக்கவங்களே அடுத்து எங்களுக்கு தான் ஓட்டு போடுவீங்க. கொடுத்த நோட்டீஸே படிக்கல, நீங்க அண்ணன் பேச்சையா கேட்க விட்டுருவீங்க?
பாருங்க, கொடுத்த நோட்டீஸை கூட புடிங்க புடிங்க கிழிச்சு போடுறாங்க. அவ்வளவு பயம். ஓட்டு யாருக்கு போடுற மக்கள் தானே முடிவு பண்ண போறாங்க. நோட்டீஸை பார்த்தோன்னா ஓட்டு போட்டுருவாங்களா? அதை கூட பயத்து கிழிச்சு போடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு தரமற்றவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் போட்டியா மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம், சின்னம், மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு.
காசு கொடுத்து ஓட்டு கேக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க சொன்ன சொல்ல காப்பாத்தல. போன தேர்தல்ல அவங்க சொன்னதை செய்யல, அதனால மறைக்கிறதுக்காக இந்த தேர்தல்ல காசு கொடுக்குறாங்க. நாலாவது, அவங்க தூய்மையானவங்க கிடையாதுமா, தூய்மையானவங்க கிடையாது. ஆனா என்ன பண்றோம், ஒரு 1500 வாங்கிக்கிட்டு நான் இப்ப லிஸ்ட் போட்டேன் பாத்தீங்களா, அவங்க கிட்டே திரும்பவும் நம்மளுடைய ஆட்சியை கொடுத்துறோம். அவங்க கிட்டே திரும்பவும் நம்ம அதிகாரத்தை கொடுத்துறோம். வா என்ன வந்து ஆளவா அப்படின்ற அந்த ஒரு வாய்ப்பு அவங்க கிட்ட கொடுத்துறோம். நான் என்ன கேக்குறேன், இதே நிலைமை உங்க பிள்ளைக்கும் இருந்தா நீங்க சந்தோஷப்படுவீங்களாமா? இந்த வயசுல உங்க பிள்ளை வளர்ந்து உங்களை மாதிரியே இங்க வந்து ஒரு டீ கொடுப்பாங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாங்க, 500 ரூபாய் கொடுப்பாங்கன்னு உங்க பிள்ளையும் இதே போல வந்து உட்கார்ற நிலைமைய நீங்க பாக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நான் என்ன சொல்றேன், ஒரு பக்கம் நான் டாஸ்மாக்க மூடுறேன், இன்னொரு பக்கம் அவங்க ஒரு 5000 10,000 வைக்கட்டும். நீங்க யாரு பக்கமா போய் நிப்பீங்க? யாரு பக்கம் போய் நிப்பீங்க? டாஸ்மார்க் வேண்டாம் மூடுமான்னு என் பக்கம் வருவீங்களா? இல்ல 1000 500 போதும், என் வீட்டு பிள்ளைங்க எக்கேடு கேட்டா எனக்கு என்ன, அவங்க குடிக்கிறாங்க படிக்கிறாங்க, அது எனக்கு கவலை இல்லைன்னு அந்த 5000 10,000 போய் நிப்பீங்களா? இப்ப அதுதாம்மா நடக்குது. யதார்த்த உண்மை அதுதான் நடக்குது. ஒரு கூட்டம் இங்க நின்னு உங்க வாழ்க்கைய தரோன்னு கத்திக்கிட்டு இருக்கோம், ஆனா எங்களை யாருமே மதிக்க மாட்டீங்க, ஏளனமா பாக்குறீங்க. ஆனா ஒரு கூட்டம் செய்யறேன்னு சொன்னது எதையுமே செய்யாம அதை காசு கொடுத்து கடைசி நேரத்துல மறைச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்படி கூட்டி வச்சிருக்காங்க. நீங்க அவங்க பக்கம் போய் நிக்கிறீங்க.
நீங்களே நீதியை சொல்லுங்கம்மா. உங்க வீட்டு பிள்ளைதான். இந்த கொசப்பாளையம், திருக்கனூர் கொசப்பாளையம் இருக்கு இல்லையா, அனந்தபுரம் பக்கத்துல, அந்த ஊர் பாப்பா தான் நானு. உங்களுடைய சொந்த மக, உங்க வீட்டு புள்ள, உங்க ரத்தம் உங்களை வந்து கேக்குது கேள்வினா நீங்க பதில் சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்க. உங்க பிள்ளை கேள்வி கிட்ட சொல்லணும். உங்க ஒரு கேள்வி கேக்குதுன்னா நீங்க ஆசையா சொல்ல மாட்டீங்களா? அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. வாய்ப்பை தான் கொடுங்களாம்மா. ஆண்டவங்களுக்கே திரும்ப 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 கொடுக்குறீங்களே, அவங்க ஆட்சி தான் நல்லா இல்லையே, அதனால தானே நாங்க வந்து நிக்கிறோம். நாங்க நல்லா ஆட்சி தரோம், நாங்க நல்லா தரோம், நாங்க நல்ல குடிநீர் தரோம், நாங்க நல்ல சாலை போட்டு தரோம். காசு வாங்கிக்கோங்கம்மா. இந்த ஒரே ஒரு முறை உங்க பிள்ளைக்காக, எனக்காக இல்ல, மருத்துவர் அபிநயாக்காக இல்ல, நாம் தமிழர் கட்சிக்காக இல்ல, உங்க வீடு பிள்ளைக்காக. அந்த நிக்குது பாருங்க அந்த புள்ள, அந்த புள்ள கை குழந்தை, இவங்களுக்காக ஒரு தடவை அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்துல ஓட்டு போட, மனசாட்சி படி ஓட்டு போடுங்கம்மா. காசு வாங்கிக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு மனசு கஷ்டப்பட வேண்டாம். அவங்க நல்லது பண்றேன்னு சொல்லிட்டு நல்லது பண்ணல, நிறைய நலத்திட்டங்கள் பண்றேன்னு சொல்லிட்டு வெறும் 1000 ரூபாய் இலவச பஸ்ஸையும் தவிர ஒண்ணும் செஞ்சதில்லை. இதுக்கெல்லாம் உங்களுக்கு மனசுக்கு வருத்தப்படல. காசு வாங்கிட்டு நீங்க மைக்ல போட்டாதான் உங்க மனசு வருத்தப்பட போதா? ஒரு வாய்ப்பு கொடுங்க, சிந்திச்சு பாருங்க. இப்ப நான் பேசுறது ஒரு வேலை கூட வர வைக்கலாமா பாட்டி, எனக்கு தெரியல. ஆனா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு நீங்க படுத்து தூங்கும் போது யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு பிள்ளை கத்துச்சே அது நியாயமா இல்லையான்னு மட்டும் சிந்திச்சு பாருமா. ஒரே ஒரு வாய்ப்பு தாங்கம்மா, அந்த பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க. நமக்காக ஓட்டு போட்டுக்கிட்டதெல்லாம் போதும், நம்ம அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போடுவோம். சுயநலமா இருக்க வேண்டாம். நம்ம பிள்ளைங்களுக்கும் ஒரு வழி விடணும்ல, நம்ம பிள்ளைக்காகவும் ஒரு வாய்ப்பு தரணும்ல.
6 மணிக்கு கஞ்சனூர்ல அண்ணன் சீமான் அவர்களுடைய இருக்குது, வாய்ப்பு கலந்துக்குங்க. கட்டாயம் ஓட்டுப்பட்டியில ரெண்டாவது சின்னம் இருக்கிற மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. பாருங்க, தேர்தல் நேரம், தேர்தல் நேரத்துல பாருங்க ஒரு கட்சி கொடி பறந்துட்டு இருக்கு பாருங்க. கொடியே இருக்கக்கூடாது, இவ்வளவுதான் அரசியல். ஆளுனா ஒரு சட்டம், எதிர்கட்சினா ஒரு சட்டம். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், இதுல எப்படி வெள்ளனா ஓட்டு போடலாம். பூசாரி ரொம்ப நன்றி. கொஞ்சம் மைக் செட் ரேஸ் அமைச்சு விட்டீங்க, அது வரைக்கும் மகிழ்ச்சி. பாட்டை போட்டு விடுங்க. முருகன் மொழிக்கட்டும், எங்க மொழிக்கட்டும் முருகன் முப்பாற்றலோட இந்த அபியா வெற்றி பெறட்டும். நன்றி நன்றி நன்றி. அண்ணன் கொடுக்க சாவு நினைப்பாங்க, நினைச்சு பாருங்க. அப்ப நமக்கு மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய, நன்மை செய்யக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஆட்டக்காரனே அப்படின்னு நம்ம பிள்ளைய மனசுல வச்சுக்கோங்க. குழந்தைக்கு கல்வி, நல்ல மருத்துவம். அண்ணே வீட்டு வேலை பாக்குற அண்ணன் கொத்தனார் சித்தாள் பெரிய ஆள் எல்லாருக்குமே பைக் சின்னம்னே நம்ம பாப்பா பாருங்கண்ணே, தொப்பி ஓட்ட பாப்பா, வேட்பாளர் பாப்பா வந்து நிக்க பாருங்க. அடிச்சு குத்தணும்னே. இது வரைக்கும் போட்டவங்களாம் நாசமா போகணும், அடி குத்துங்க. ரெண்டாவது சின்ன மைக் சின்னம் நங்கு நங்குன்னு திமுக நினைச்சு குத்துங்க, அதிமுக நினைச்சு குத்துங்க, எல்லாரும் நினைச்சு குத்துங்க. நமக்கு எவனெல்லாம் துரோகம் பண்ணானோ அத்தனை பேரும் நினைச்சு மைக்கிலே குத்துங்க. எனக்கு வேற என்ன பண்ண முடியும்? அவங்க நம்மள ஏமாத்திட்டு போயிடுறாங்க, நம்ம அவங்க அடிக்க முடியாது. இந்த சின்னத்துல குத்தி அவங்க நம்ம அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கணும். ஓட்டு பெட்டி 2 பெட்டி இருக்கும், மொத பெட்டியில ரெண்டாவது சின்னம் மைக்கு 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 மறந்துடக்கூடாது. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்க. ஒரு தடவை நாம ஜெயிக்குமே, அந்த மைக் ஜெயிக்கும் நினைச்சு ஓட்டு போட்டு போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் அரசியல் அவ்வளவு பெரிய மாற்றம் வந்துடும். ஏன்னா திமுக ஜெயிச்சா ஒரு எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ, அடுத்த வீட்டு ஒரு கட்சி ஜெயிச்சா எக்ஸ்ட்ரா எம்எல்ஏ. அப்படி நாம் தமிழர் ஜெயிச்சுன்னு வச்சுக்கோங்க, மைக்கு ஜெயிச்சதுன்னா அரசியல் வரலாற்றுல ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளை எடுத்த உடச்சு ஒரு சாதாரண கட்சி, ஒரு சுயேட்சை கட்சி மாதிரி ஒரு சாதாரண கட்சி, இப்பதான் அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வெற்றி பெறுது அப்படிங்கிறது அது வரலாற்றுல மிகப்பெரிய சாதனை. உங்களோட ஓட்டு சாதாரண வெற்றிக்காக இருக்கணுமா, மிகப்பெரிய சாதனைக்கான வெற்றியா இருக்கணுமா அப்படின்னு நினைச்சு அது சாதனைக்கான வெற்றி அமையணும்னா நீங்கள் செலுத்த வேண்டிய ஒவ்வொரு வாக்கும் மைக் சின்னத்திலே, மைக் சின்னத்திலே, மைக் சின்னத்திலே, மைக் சின்னத்திலே உங்கள் வாக்குகளை கேட்டு அப்படின்னு அப்படிதான் அப்படிதான் பாட்டியம்மா வேட்பாளர் வராங்க பாருங்க, வேட்பாளர் வராங்க. உங்க பேரை பத்தியெல்லாம் வணக்கம். எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு தெரியாதா? வரவங்க கையெழுத்த வச்சிருக்காங்க பாருங்க. அவங்களை விரட்டி அடிக்கணும்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். மைக் சின்னத்துல உங்கள் வாக்குகளை தாரீர் தாரீர் என்று கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்களிடத்திலே வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். இன்று மாலை சரியாக 6 மணி அளவில் கஞ்சனூரில் நடக்க இருக்கிற பொதுக்கூட்டத்திலே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மருத்துவர் அபிநயா ஆதரித்து மைக் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க ஓட்டு மைக்கு தான் போடுவீங்க தெரியும். வேலை அங்க பாருங்க, ஓட்டை இங்க போடுங்க, ஒண்ணும் சிக்கல் கிடையாது. நமக்கு தெரியும் யங்ஸ்டர்லாம் எப்படி இருப்பீங்கன்னு. உங்கள்கிட்ட கொடுக்கலனாலும் யார்ட்டையாவது துட்டை கொடுத்து ஏமாத்திடுவாங்க. அதனால வாங்கிருங்க ஐயா. இப்படி நம்மள முக்காடு போட்டு ஒண்ணும் விட்டுறக்கூடாது இல்லையா? முக்காடு போட வச்சுன்னு விட்டுறக்கூடாது. தூக்கி மைக்கில குத்துற குத்துற முக்காடு தான் காணாம போனோம். என்ன தம்பி, வேற வழி இல்லையா? நம்மள படிச்சுக்கிட்டு வேலை இல்லாம நிலைமை நினைச்சு உள்ள எங்க தங்கச்சிலாம் இருக்காங்க, நினைச்சு பாருங்க. கல்விக்கு இலவசமா கொடுக்க முடியல, மருத்துவத்தை இலவசமா கொடுக்க முடியல. நம்ம பிள்ளைகளுக்கு நம்மளாவது அதை கொடுக்கணும். நீங்க அதுக்கு வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு, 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 மைக்கு. ஐயா மறந்துடக்கூடாது, துண்டு கட்ட ஐயா, அது ஒண்ணுதான் மிச்சம்.
மைக் சின்னம்மா ஒரு முறை வாய்ப்பு பண்ணிக்கம்மா.
பார்த்து கவனம் அண்ணையா. இந்த வேட்டில இருந்து துண்டு குறை வச்சுட்டாங்க, அதுக்காக மாத்தி ஓட்ட போடுங்க, மைக்கு இருந்து ஓட்ட போடுங்க. நம்மளோட நிலைமையை இன்னும் கொஞ்சம் குறைச்சிட்டே இருக்காங்க பாருங்க. அவங்களை காக்கணும்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு, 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 மைக்கு. அக்கா கேட்டுக்கிட்டு இருக்கேன் அம்மா, மைக்குமா? சரிங்கம்மா, ரொம்ப நன்றி நன்றி. அப்படி அப்படிதான் அப்படிதான். கொஞ்சம் மனசு ஆறுதலா இருக்கு இப்படி கையை காட்டும் போது. மைக்கில போட்டுருங்க. ஓட்டு பெட்டியில ரெண்டாவது சின்னம், ரெண்டு பெட்டி இருக்கு, அதுல முதல் பெட்டியில ரெண்டாவது சின்னம். தம்பி அம்மான்னு சொல்லுங்க, என்னையா ஓட்டு இருந்தா போடுங்க, இல்ல ஓட்டு கேளுங்க. அப்படித்தான் அப்படித்தான் அப்படித்தான். கட்டாயம் போனாக்கா மறந்துடக்கூடாதுக்கா. மூஞ்ச கழுவிட்டு அப்புறம் தெம்பா போய் 10ஆம் தேதி ஓட்டு போடும்போது மைக்கு போட்டுருங்க. ஐயா மைக்கு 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 சின்னத்துல போடுங்க. அண்ணே அண்ணா அண்ணா, மூத்தவங்க பெற்றவர்கள் நீங்க தான் எங்களை மாதிரி சின்ன பிள்ளைகள் கை தூக்கி விடணும். உங்களை நம்பி தான் நிக்கிறோம். எப்ப எங்கள் பெற்றோர்கள் எல்லாம் எங்களை நம்புகிறீர்களோ, உங்க பிள்ளைங்க மேல நம்பிக்கை இல்லாம நீங்க அடுத்தவங்க நம்பி.